ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، அல்லாஹ்வின் அடியார்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், எப்போது அமானத்துகள், எப்போது அமான அல் அமான அமானத்துகள் தொலைக்கப்படுகிறதோ அப்போது நீங்கள் மறுமையுடைய நேரத்திற்கு காத்திருங்கள். ஃபந்ததிர் ஸாஅ இதா துய்யிஅத்தில் அமானா ஃபந்ததிர் ஸாஅ. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த அமானத் எப்போது இந்த அமானத் தொலைக்கப்படுகிறதோ நீங்கள் மறுமையை எதிர்பாருங்கள் என்று சொல்கிறார்கள். இதை கேட்டவுடன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதரிடம், யா ரசூலல்லாஹ் கைஃப இதாஅத்துஹா, அமானத் தொலையும் என்றால் எவ்வாறு? கவனியுங்கள், நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம், அமானத் என்றால் பொதுவாக ஒரு பொருளை ஒருவரிடம் கொடுப்பது, கொடுத்த அந்த பொருளை குறிப்பிட்ட அந்த நேரம் வரை அதை பாதுகாக்கும்படி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது. இதைதான் பொதுவாக பிரபல்யமாக அமானத் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த ஹதீஸை பாருங்கள், அமானத்துகள் தொலைக்கப்பட்டால், அமான தொலைக்கப்பட்டு விட்டால் ஃபந்ததிர் மறுமையை எதிர்பாருங்கள் என்று சொல்கிறார்கள். கேள்வி கேட்கிறார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. என்ன கேட்கிறார்கள்? கைஃப இதாஅத்துஹா, அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அமானத் எவ்வாறு தொலைக்கப்படும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு காரியத்தை அதை கையாள தகுதி இல்லாதவரிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டால், இதா உஸ்னிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி ஃபந்ததிர் ஸாஅ, எந்த ஒரு காரியமும் அந்த காரியத்தை செய்ய அல்லது அந்த காரியத்தை நிறைவேற்றிட அந்த காரியத்தை முழுமைப்படுத்த தகுதி இல்லாதவரிடம் எப்போது ஒரு காரியம் ஒப்படைக்கப்படுகிறதோ அப்போது நீங்கள் மறுமையை எதிர்பாருங்கள். ஏன்? ஏனெனில் எந்த ஒரு காரியத்தை செய்ய தகுதி இல்லாதவரிடம் ஒரு காரியம் ஒப்படைக்கப்படுகிறதோ அப்போது அமானா, அந்த பொறுப்பு, அந்த பொறுப்புணர்வு, அந்த மாபெரும் அமானா தொலைக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ்வின் அடியார்களே, சாதாரண விஷயம் அல்ல. ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த விஷயத்தை கவனம் செலுத்த வேண்டிய கடமையில் நாம் இந்த காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே பொறுப்புகள் அந்த பொறுப்பை சுமக்க தகுதி உள்ளவர்களிடம்தான் பொறுப்புகள் சாட்டப்பட்டுள்ளதா, பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதா? அந்த பொறுப்பை தகுதியுடனும் சீருடனும் சிறப்புடனும் செயல்படுத்திட சீருடனும் சிறப்புடனும் செயல்படுத்திட தகுதி உள்ளவர்களிடம்தான் பொறுப்புகளும் அமானத்துகளும் வழங்கப்பட்டுள்ளதா என்ற கேள்வியை நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அவ்வாறு இல்லை என்றால் ஃபந்ததிரு ஸாஅ, மறுமையை நீங்கள் எதிர்பாருங்கள். இதனால் தான் உலமாக்கள் சொல்கிறார்கள், மறுமையின் அடையாளங்களில் சிறு அடையாளங்களில் மிக முக்கியமான ஒரு அடையாளம் அமானத்துகள் தொலைக்கப்படுவது. பொறுப்பை தெளிவாக நிலைநாட்ட முடியாதவர்களிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்படுவது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இளைஞர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வழிநடத்தும் பணி எப்பேற்பட்ட பொறுப்பாக இருக்கிறது. ஒரு சிறிய பொறுப்பை, ஒரு சிறிய ஒரு பொருளை பாதுகாக்கும்படி அமானத் என்றால் இந்த உம்மத்தை வழிநடத்துவது, இந்த சமூகத்திற்கு வழிகாட்டுவது. சரி, என்ன பொறுப்பு? அந்த பொறுப்பை நிலைநாட்டிய தகுதி வேண்டும் என்றால் பொறுப்புகளில் மாபெரும் பொறுப்பு என்ன? இந்த உம்மத்தை வழிநடத்துவது, இந்த சமூகத்திற்கு நன்மாராயத்தை சொல்வது. குர்ஆனும் சுன்னாவின் கல்வி இல்லாமல், அல்லாஹ்வுடைய குர்ஆனும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவுடைய கல்வி இல்லாமல் முன் சென்றவர்கள் தெளிவாக எவ்வாறு வழிநடத்தினார்கள் என்ற அந்த கல்வி இல்லாமல் ஒருவர் சமூகத்தை எவ்வாறு வழிநடத்த முடியும்? கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் வேண்டும். சமூகத்தை அல்லாஹ்வின் அடியார்களை வழிநடத்த வேண்டும் என்றால், அந்த பொறுப்பை அடைய வேண்டும் என்றால் அதற்குரிய தகுதியை ஒருவர் பெற்றிருக்க வேண்டும். அந்த தகுதியை பெறவில்லை என்றால், அந்த தகுதியை நாம் பெற முடியவில்லை என்றால் அந்த தகுதியை அடைய முடியாது. அந்த தகுதிக்கு பின்னால் நாம் செல்லக்கூடாது, அந்த பொறுப்பிற்கு பின்னால் நாம் செல்லக்கூடாது. அதன் அடிப்படை விஷயம் மார்க்க கல்வி. அல்லாஹ்வின் அடியார்கள், இன்று நம்மை சுற்றி இருப்பவர்களை பாருங்கள். பொறுப்புகள் அதிகமாக ஆகிவிட்டது, பொறுப்பாளிகள் அதிகமாக ஆகிவிட்டார்கள். ஆனால் அந்த பொறுப்பை சீர்பட சிரம்பட கல்வி அறிவின் பால், மார்க்க அறிவின் பால், குர்ஆன் சுன்னாவின் பால் செயல்படுத்தக்கூடியவர்கள் எத்தனை பேர்? எத்தனை பேர் இந்த அமானத்தை? ஏனெனில் முஸ்லிம்கள் சம்பந்தமாக எந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும் அது அமானா. எந்த ஒரு பொறுப்புக்காக முஸ்லிம்களின் மீது ஒருவரிடம் பொறுப்பிடம் சாட்டப்பட்டுள்ளதோ அது அமானத்தாக மாறுகிறது. அந்த அமானத்திற்கு எவ்வாறு வழிகாட்ட முடியும் ஒருவர்? காசு இருந்தால் போதுமா? பணம் இருந்தால் பதவி வாங்கிக் கொள்ளலாம், அப்படித்தானே? பணம் இருந்தால் பதவியை பெற்றுக் கொள்ளலாம், பணம் இருந்தால் பொறுப்புகளை அள்ளிக் கொள்ளலாம். ஆனால் பொறுப்பை பெறுவதற்கும் பொறுப்புகளை உள்வாங்குவதற்கும் தகுதியானது அல்லாஹ்வின் தூதரிடமும் சஹாபாக்களிடம் இருந்தது மார்க்க கல்வி. ஆனால் இங்கு மார்க்க கல்வி என்றால் என்ன என்று கேட்கக்கூடிய அளவிற்கு இன்று வந்துவிட்டோம். சமுதாய தலைவர்கள் என்ற பெயரில் சமுதாய தலைவர்கள், என்ன சமுதாய தலைவர்கள்? அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த ஒரு சமுதாய தலைவர் என்று தன்னை சொல்லிக் கொள்பவர் குர்ஆனும் சுன்னாவின் அடிப்படையில் முஸ்லிம்களின் காரியங்களை அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்கிறார்கள், மார்க்கம் என்ன நிலை நிறுத்துகிறது இந்த விஷயத்தில் என்பதில் பால் திரும்பாமல் ஒரு சமுதாய தலைவர் ஒரு தீர்வை நோக்கி நகர்கிறார் என்றால் அந்த தீர்வு தௌஃபீக்கான தீர்வாக, அல்லாஹ்வுடைய வெற்றியும் அல்லாஹ்வுடைய ஈடேற்றத்தை கொண்ட தீர்வாக இருக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஃபைன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன், நீங்கள் ஒரு விஷயத்தில் முரண்பட்டு விட்டீர்கள் என்றால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் அல்லாஹ்விடமும் அல்லாஹ்வின் தூதரிடம் திருப்பச் சொல்கிறான். என் சொந்த உணர்வை கொண்டு அல்ல, முடிவுகள் நான் எடுக்கக்கூடிய முடிவு குர்ஆனையும் சுன்னாவையும் அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். அந்த தலைவர்கள் எங்கே? அந்த தலைவர்கள் எங்கே என்ற கேள்வியை ஒரு பக்கம் வைத்து விடுவோம். அதற்கு உள்வருபவர்கள் யார்? அதற்கு தகுதியானவர்கள் உலமாக்கள். காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக முஸ்லிம்கள் நல்வாழ்விற்கு வழிகாட்டினவர்கள் உலமாக்கள். கல்வியை படித்த உலமாக்கள். இன்று உலமாக்கள் ஒதுக்கப்பட்டு விட்டார்கள், ஓரம் கட்டப்பட்டு விட்டார்கள்.
உலமாக்கள் ஓரம் கட்டப்பட்டு விட்டு சமுதாய தலைவர்கள் என்பவர்கள் முஸ்லிம்களின் நல்வாழ்வு, முஸ்லிம்களின் வாழ்வியல், முஸ்லிம்களின் அனைத்தும் நல்லது கெட்டது தீமை நன்மை என்ற அனைத்திற்கும் சமுதாய தலைவர்கள் வந்துவிட்டார்கள். எப்படி குர்ஆனின் சுன்னாவின் அடிப்படையில் தீர்ப்பை வழங்க முடியும்? எவ்வாறு சத்தியத்தை பேண முடியும்? அல்லாஹ்வின் அடியார்களே, உலமாக்களுடைய விளக்கங்களை பாருங்கள் இந்த ஹதீஸிற்கு. அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. சுப்ஹானல்லாஹ். கவனியுங்கள், அல்லாஹ்வின் அடியார் இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், மக்கள் சீரழிந்தால் கியாமத் நாளுக்காக நாம் காத்திருக்க வேண்டும், அமானத்துகள் வீணாக்கப்பட்டு விட்டால். மேலும் இந்த ஹதீஸின் மூலம் என்னவென்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, உதாரணமாக மார்க்கப்பற்று இல்லாத, வரம்புகளை நிலைநாட்டாத, உறவினர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் சாதகமாக செயல்படும் பலவீனமானவர்களை ஒடுக்கும் ஒருவரிடம் தலைமை பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டால் அவர் தலைமைக்கு தகுதியானவர் அல்ல. அவரிடம் பொறுப்பை ஒப்படைத்தால் நாம் பேரழிவின் நேரத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கலாம். அதே போல் சொல்கிறார்கள் இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ், ஒரு அமைச்சர் உம்மத்தை சீர்கேட்டு சீர்கெட்டு போகுவதற்கும் ஒழுக்கங்கேட்டிற்கும் சிதைவிற்கும் இட்டு சென்றால் அவரும் தகுதியற்றவர். அவரிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டால் மறுமை நாளை நாம் எதிர்பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் வேதத்தை கொண்டோ நபியின் சுன்னாவை கொண்டோ ஆட்சி செய்யாத ஒரு தலைவர் முஸ்லிம்களின் விவகாரங்களில் தலைமை இருக்கிறார் என்றால் அவர்களும் திருந்த வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். இவ்வாறு இதில் மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் வேலையில் பொறுப்பு சாட்டப்பட்டுள்ளோம். அந்த வேலையும் அமானத். உங்களுக்கு உங்களுடைய மேலாளர், உங்கள் மேலாளர் உங்களுக்கு உங்களுடைய வேலையில் உங்களுடைய மேலாளர் உங்களுக்கு ஒரு பொறுப்பை சாட்டுகிறார்கள் என்றால் குர்ஆனிற்கும் மார்க்கத்திற்கு முரணாகாத வரையில் ஒரு பொறுப்பை உங்களுடைய மேலாளர் உங்களுக்கு சாட்டுகிறார்கள் என்றால் அது அமானா. இவ்வாறு ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு நேரத்தில் ஏதோ ஒரு வழியில் நாம் அமானத்திற்கு உட்பட்டவராக தான் நாம் இருக்கிறோம். பிள்ளைகள் அமானா, சொத்துகள் அமானா, அனைத்திற்கும் நாளை கேள்விக்கும் பதிலுக்கும் நாம் இருக்கிறோம். அல்லாஹ் நடிகார்களே, அதிலும் முக்கியமாக மாபெரும் அமானா இந்த உம்மத்திற்கு வழிகாட்டுவது யார்? ஆனால் இன்று உலமாக்களோ யார்? தஃப்தர் எழுதுவதற்காக, தஃப்தரை எழுதுவதற்காக, ஓதி பார்ப்பதற்காக, வேறு வீடு புகுந்தால் விதத்துகளை செய்வதற்கும் சடங்கை ஏற்படுத்துவதற்கும் தான் இன்று உலமாக்கல் என்ற பெயர். மற்ற விஷயங்கள் நல்லது கெட்டது, நன்மை தீமை, ஹலால் ஹராம், இதெல்லாம் யார்? சமுதாய தலைவர்கள் அல்லவா? அப்படித்தானே ஆகிவிட்டது. அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த சமுதாய தலைவர்கள் நம்மளை அற்ப காசிற்காக விற்கக்கூடியவர்களும் நமக்கு ஹலால் ஹலால் ஹராமை சொல்லாமல் மார்க்கம் முஸ்லிம்களுக்கு எது நன்மை, முஸ்லிம்களுக்கு எது நன்மை எது தீமை என்பதை குர்ஆன் சுன்னாவின் மூலியமாகத்தான் ஒருவர் கண்டறிய முடியும். அவருடைய ஆகிரத்திற்கான வாழ்க்கை என்ன என்பதை கொண்டுதான், அவருடைய ஆகிரத்திற்கான நன்மையை கொண்டுதான் முஸ்லிம்களின் நன்மை தீமை கட்டப்பட்டுள்ளது.
இதை எவ்வாறு நாம் சிந்திப்பது அல்லாஹ்வின் அடியார்களே? ஆனால் இந்த உலமாக்கள் கல்வியாளர்களுக்கு சமூகம் தந்த இடம் எங்கே? சமூகம் எந்த இடத்தில் வை- அப்படி எவ்வாறு நாம் மீட்சியை அடைய முடியும்? எவ்வாறு வெற்றியை தேட முடியும்? நம் சமூகம் நமக்கு வழிகாட்டுபவரிடம் கல்வி அறிவு இல்லை என்பதை நீங்கள் உணரவில்லையா? நாம் யாரை தலைவராக ஏற்றுக்கொண்டுள்ளோம்? அப்படி என்றால் என்ன தலைவர் என்றால்? உங்களுக்கு தலைவர் என்றால் என்ன? அல்லாஹ்வின் அடியார், நான் அல்லாஹ் வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக கேட்கிறேன், தலைவர் என்றால் என்ன? காசு பணம் வைத்திருப்பவர் தலைவர். ஊரிலே நான்கு வீடு கட்டிவிட்டால் தலைவர். ஊரிலே ஊரிலே பத்து எஸ்டேட் வைத்திருந்தால் தலைவர். ஊரிலே பத்து கடைகள் வைத்திருந்தால் தலைவர். பொறுப்பு யாரிடம் இருக்க வேண்டும்? சொந்தமாக வீடு வைத்திருந்தால் தலைவர், சொந்தமாக கடைகள் வைத்திருந்தால் பொறுப்பாளி. இவர் முஸ்லிம்களின் நன்மையின் தீமையிலும் எல்லா வகையிலும் அவர் வழிகாட்டி விடுவார். ஏனெனில் அவர் குர்ஆனையும் சுன்னாவையும் படித்து விட்டார், மார்க்கத்தை புரிந்து விட்டார், அரபியை கற்றுக்கொண்டார், குர்ஆனை மனனம் செய்து விட்டார், ஹதீஸை மனனம் செய்து விட்டார், சலஃபுகளின் வழியை அறிந்து விட்டார், மக்களுக்கு நன்மாராயம் சொல்லிவிட்டார், மக்களை நல்வழியில் ஏற்றி விட்டார். அப்படியா? எங்கே இருந்தது இந்த இலக்கணம்? எங்கிருந்து வந்தது இந்த இலக்கணம்? உலமாக்களை ஒதுக்கின சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் எவ்வாறு அறிய போகிறோம்? எப்போது புரிய போகிறோம்? உலமாக்களை ஒதுக்குவது, குர்ஆனையும் சுன்னாவையும் ஒதுக்குவது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, தரக்துக்கும் அலா மஹஜ்ஜத்தில் பைதா, உங்களை வெள்ளையான வெளிச்சத்திலே உங்களை நான் விட்டுச் செல்கிறேன், உங்களை வெளிச்சத்தில் விட்டுச் செல்கிறேன். அல் உலமாஉ வரசத்துல் அன்பியா, அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகள். நன்மை தீமையை நபிமார்களின் வாரிசுகளை கொண்டு அறியாமல் எந்த சமுதாய தலைவர்களை வைத்து நீங்கள் அறிவீர்கள்? எந்த சமுதாய தலைவர்களை வைத்து நீங்கள் அறிய போகிறீர்கள்? வரலாறு இவ்வாறு நமக்கு சொல்லவில்லை. திரும்பி பாருங்கள், திரும்பி பாருங்கள், வரலாற்றை திரும்பி பாருங்கள். சமுதாய தலைவர்கள் என்றால் யார்? அல்லாஹ்வின் தூதரிலிருந்து ஆரம்பமாகி Abu Bakr, Umar, Usman, Ali, Muawiya என்ற வரிசையை நீங்கள் அறிந்து பாருங்கள். கல்வி இல்லாமல், மார்க்க கல்வி இல்லாமல் வழிகாட்ட முடியாது மக்களுக்கு. மக்களின் நன்மை தீமையில் பங்கெடுத்துக் கொள்பவர் அல்லாஹ்வுடைய கல்வி இல்லாமல், குர்ஆன் சுன்னாவின் அறிவு இல்லாமல் ஒருபோதும் மக்களுக்கு வழிகாட்ட முடியாது, வழிகாட்டக்கூடிய நிலையிலும் இருக்க முடியாது. ஆனால் இன்று நிலைமை எவ்வாறு இருக்கிறது?
அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. முக்கியமாக யாரிடம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட வேண்டும், யாரிடம் பொறுப்புகள் ஒப்படைத்தால் அந்த பொறுப்புகள் சீராகவும் சிறப்பாகவும் இருக்க வேண்டும் என்ற அந்த அறிவை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. அதற்கான ஒரே தீர்வு கல்வியாளர்கள். கல்வியாளர்கள் தான் முஸ்லிம்களை வழிநடத்த முடியும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய நேரமாக இது இருக்கிறது என்பதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، واشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள். அரபி மொழியிலே அரபியிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், ஃபாகிது ஷை லா யுஅதீஹி. இந்த பழமொழி என்னவென்றால், ஃபாகிது ஷை லா யுஅதீஹி, தன்னிடம் இல்லாத ஒன்றை பிறருக்கு அவர் தர முடியாது. இதனுடைய அர்த்தம், தன்னிடம் இல்லாத ஒன்றை பிறருக்கு தர முடியாது. தன்னிடம் இல்லாத ஒன்றை, அப்படி என்றால் எனக்கு வழி நடத்த முடியும் என்றால், என்னை அவர் வழிநடத்த முடியும் என்றால், சமூகத்தை வழிநடத்த முடியும் என்றால், வழிநடத்துவதற்கு தேவை குர்ஆன் சுன்னாவின் அறிவு, குர்ஆன் சுன்னாவின் கல்வி, சஹாபாக்கள் அதை எவ்வாறு எடுத்து நடத்தினார் என்ற வரைமுறை. இதை அறியாதவர், இதை அவரிடம் இல்லாத பட்சத்தில் அவர் எவ்வாறு பிறருக்கு தர முடியும்? அவர் எவ்வாறு மற்றவர்களை வழிநடத்த முடியும்? இதனால் தான் இந்த பழமொழி மிகவும் பிரசித்தி பெற்றது. ஃபாகிது ஷைஇ லா யுஅதீஹி, தன்னிடம் இல்லாத ஒன்றை, தான் தொலைத்த ஒன்றை பிறருக்கு அவர் தர முடியாது. இந்த அடிப்படையை எல்லாவற்றுக்கும் பொருத்தி பாருங்கள், சரியாக பொருந்தும். அல்லாஹ்வின் அடியார், அல்லாஹ்விற்கு பயந்து கொள்ளுங்கள். உங்களிடம் இல்லாத ஒன்றிற்கு நீங்கள் பொறுப்பு சாட்டப்பட்டால் அந்த பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அதற்கு தகுதியானவர்களாக நீங்கள் இல்லை. அந்த தகுதி வேண்டும் என்றால் அந்த தகுதியை அடையுங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, பத்து வீடு வைத்திருப்பவர்கள் மக்களின் நன்மை தீமையை பற்றி பேசக்கூடாது என்று சொல்லவில்லை. ஆனால் நன்மை தீமையை பற்றி பேசுவதற்கு பத்து வீடு வைத்தால் மட்டுமே போதுமானது என்று சொல்வதுதான் இங்கு பிரச்சனை. ஏன் கல்வி படித்தவர்கள் செல்வந்தராக இருக்கக்கூடாதா?
வரலாறு நமக்கு சொல்லவில்லையா? மார்க்கத்தை கட்டி அழிந்த அறிஞர்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தீனிலும் கொடுத்தது போல் துனியாவிலும் கொடுத்திருக்கிறானே. ஆனால் இங்கு பிரச்சனை என்னவென்றால், தகுதி என்பது வெறும் பொருளாதாரத்தை கொண்டு மட்டுமே தகுதியை பார்ப்பதினால்தான் நம்மை வழிநடத்துபவர்களுக்கும் குர்ஆன் சுன்னாவின் அறிவில்லாமல் போய்விட்டது. அப்படி என்றால் படித்தவர்கள் எங்கே? படித்தவர்கள் சடங்குகளை செய்வதற்காக. படித்தவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? சடங்குகளை பண்ணுவதற்காக. மற்ற விஷயங்களை மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வின் அடியார்களே, இன்னொரு விஷயத்தை சொல்லுவார்கள். என்ன விஷயம் என்றால், இதுவும் சுப்ஹானல்லாஹ் அடிக்கடி நாம் கேள்விப்படுவது, பொது விவகாரங்கள் மார்க்கமாகுமா? அதாவது ஆலிம்கள் எதற்காக, உலமாக்கள் எதற்காக, உஸ்தாதுமார்கள் எதற்காக, இது ஹலால், அதாவது எதற்காக, உது எப்படி செய்வது, தொழுகை எவ்வாறு தொழுவது, தக்பீரை கையை எங்க கட்ட வேண்டும், சரி இதெல்லாம் சரி, ஓகே மாஷா அல்லாஹ், சரி. முஸ்லிம்களின் பொது விவகாரங்கள், முஸ்லிம்களுக்கு பிரச்சனை, சமுதாய பிரச்சனை, இதெல்லாம் யார்? இதெல்லாம் உலமாக்கள் இல்லை. அப்படி பின்ன பின்ன யார்? டிவியில டிபேட் சேனலில் நாலு பேர் பேசிக் கொள்வார்கள். சமுதாய தலைவர்கள். குர்ஆன் சுன்னா என்ற கல்வி என்னவென்றே தெரியாதவர்களிடம் முஸ்லிம்களின் பொது காரியங்களை பற்றி விவாதிக்க வரும். ஆனால் அல்லாஹ்வின் அடியார்களே, மார்க்கம் என்ன சொல்கிறது? அல்லாஹ்வின் அடியார்களே, நம்முடைய மார்க்கம் முஸ்லிம்களின் அனைத்து காரியத்திற்கும் தீர்வை மார்க்கம் தருகிறது என்றால், அந்த மார்க்கத்தை கல்வியை புரிந்தவர்கள் மூலியமாகத்தான் இதற்கான தீர்வை நாம் திரும்ப வேண்டும். ஆனால் இன்று என்ன என்ன சொல்கிறார்கள்? இவையெல்லாம் தொழுகை, நோன்பு போன்ற தனிப்பட்ட வணக்கங்கள் இல்லை, ஆகவே இவை சமூகம் மற்றும் புவிசார் அரசியல் விவகாரங்கள், இதையெல்லாம் என்ன எடுத்துக்கொள்ளலாம், உலமாக்கள் இல்லாமல் நாமே முடிவு செய்து கொள்ளலாம். அல்ல, இது உங்கள் கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயம். நாம் ஏற்கனவே ஒரு வாதம் கூறினோம். முஸ்லிம் ஆட்சியாளர்களை மார்க்கம் எந்த அளவிற்கு வழிவகுத்திருக்கிறது? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சியாளர்கள் விஷயத்தில் எந்த அளவிற்கு முஸ்லிம்கள் கவனமாக இருக்க வேண்டும்? முஸ்லிம் ஆட்சியாளர்களை ஏசுவதிலிருந்தும் பேசுவதிலிருந்தும் அவர்களை பொது வழிகளை விமர்சிப்பதிலிருந்தும் மார்க்கம் தடுக்கிறது. உங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள், உங்களுடைய அரசியல் பேச்சுகள் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முரணாகிவிட்டால் பாவத்தாளியாக ஆகிவிடுவீர்கள். இது உலமா, இது மார்க்கம் சம்பந்தப்பட்டது, உலமாக்கள் சம்பந்தப்பட்டது, ஹலால் ஹராம் சம்பந்தப்பட்டது. இதை வெறுமனே யூடியூபிலே நான்கு சேனலை வைத்துக் கொண்டு பேசி நீங்களாக முடிவு செய்து டீ கடையில் அமர்ந்திருக்கும் பொழுது நாலு பேர் நாற்பது விஷயமாக பேசி பாவத்தை சம்பாதித்துக் கொண்டு வெளியே சென்று விடாதீர்கள். இது அனைத்தும் மார்க்கம் சம்பந்தப்பட்டது. வெறுமன அல்லாஹ்வின் அடியார்களே, வணக்க விஷயங்கள் சார்ந்தது மட்டுமல்ல. ஏன் ஆக ஒரு உம்மத்திற்கு வழிநடத்த வேண்டிய விஷயம் என்றால் அந்த உம்மத்தை இணை வைப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஒரு சமுதாயம் இணை வைப்பிலே விழுந்து விட்டது என்றால் அதை விட மாபெரும் தோல்வி எதுவும் இருக்க முடியாது. அதிலிருந்து ஆரம்பித்து அனைத்து காரியங்களுக்கும் நமக்கு வழிநடத்துவது யார் என்றால் மார்க்கம். அந்த மார்க்கத்தை சுமந்த உலமாக்கள். இந்த அடிப்படையை புரியவில்லை என்றால் அதாவது என்னுடைய அனைத்து விஷயங்களுக்கும், முஸ்லிம்கள் சம்பந்தமான அனைத்து விஷயங்களுக்கும் வழிகாட்டுவது உலமா, அஹ்லு சுன்னா உலமாக்கள், மார்க்கத்தை சுமந்த அறிஞர்கள் என்ற இந்த நிலை வராமல் என்ற இந்த நிலை வராமல் நம் நிலை மாறாது. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நம்மை நேர் வழியிலே செலுத்துவானாக. சாதாரண விஷயம் அல்ல. வெறுமன சடங்குகளுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் கல்வி படித்தவர்களை ஆக்கிவிடாதீர்கள். ஹலால் ஹராமுடைய அடிப்படையையும் நம்முடைய நன்மை தீமை, நம் தீமையை தடுப்பதற்கான வழிகள் என்ற அனைத்து நல்லது கெட்டதிலும் பங்கு வைத்திருப்பவர்கள் யார் என்றால் குர்ஆனையும் சுன்னாவையும் சரியாக சுமந்த கல்வியாளர்கள். அந்த கல்வியாளர்களை ஒதுக்கி அவர்களுக்கிடம் இருக்க வேண்டிய ஒப்ப அந்த பொறுப்பை தகுதி இல்லாதவர் நாம் ஒப்படைத்தால் மறுமை நாளை நாம் எதிர்பார்க்க வேண்டியதுதான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களுடைய எந்த விஷயமாக இருந்தாலும், உங்களுடைய ஹலால் ஹராம், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடத்தை, நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீர்கள், நீங்கள் யாரை பற்றி இது செய்கிறீர்கள் என்ற அனைத்திற்கும் குர்ஆனும் சுன்னாவும் என்ன சொல்கிறது என்பதின் பால் நாம் திரும்பாமல் நிச்சயமாக இந்த வழியிலே நாம் சரியான ஒரு தீர்வை காண முடியாது என்பதை ஆழமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலமாக்கல் மூலியமாகத்தான் இதற்கு முன்னால் இருந்த சமுதாயம் நிலை பெற்றது. அதே உலமாக்கல் மூலியமாகத்தான் நம் சமூகம் நிலை பெறும். உலமாக்களின் இடத்தை சமுதாய தலைவர்களை மட்டுமே நீங்கள் வைத்து, பொருளாதாரம் மட்டுமே தகுதி, நான்கு வீடு வைத்திருந்தால் மட்டுமே தகுதி, மண்டபங்கள் வைத்திருந்தால் மட்டுமே தகுதி, கடைகள் வைத்திருந்தால் மட்டுமே தகுதி, பணம் வைத்திருந்தால் மட்டுமே தகுதி, காசு பணம் வைத்திருந்தால் மட்டுமே தகுதி என்று நீங்கள் நினைத்து நினைத்து இவ்வாறு முக்கியமான மக்களின் பொறுப்புகளை இவர்களுக்கு பின்னால் நீங்கள் நின்று சொல்லி கொடுப்பதுதான் அல்லாஹ்வின் அடியார்களே நம்முடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் மிக முக்கியமான காரணிகளில் இதுவும் ஒன்றாக விளங்குகிறது என்பதை நாம் இப்போது புரிந்து கொள்ளப் போகிறோம். என்னுடைய பொறுப்பை, என் முஸ்லிம்களின் பொறுப்புகளை, என் முஸ்லிமின் நலன் சார்ந்த பொறுப்புகளை வெறுமன பொருளாதாரத்தில் மட்டுமே ஓங்கி நிற்பவர்களிடம் கொடுப்பதினால் எந்த ஒரு தீர்வையும் பெற முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த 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 விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்றால், என் நன்மை தீமையில் பங்கெடுத்துக் கொள்பவர், என் நன்மை தீமையில் எனக்கு எது நல்லது என்று சொல்லித் தருபவர் பணம் வைத்திருப்பவரால் முடியாது, பொருள் வைத்திருப்பவரால் முடியாது, சொத்து வைத்திருப்பவரால் முடியாது. குர்ஆனையும் சுன்னாவையும் சுமந்த உலமாக்களில் மட்டுமாகத்தான் முடியும் என்ற அந்த அடிப்படையை புரியாதவரை அல்லாஹ்வின் அடியார்களே, பொறுப்புகளும் பொறுப்புகள் அதற்குரியவர்களிடம் ஒப்படைக்காமல் தவறானவர்களிடம் ஒப்படைக்கப்படும். அல்லாஹ்வின் தூதர் சொன்னது போல் அப்படி ஒப்படைக்கப்பட்டு விட்டால் அமானத்துகள் அழிக்கப்படும், அமானத்துகள் தொலைக்கப்படும். அப்படி தொலைப்பதினால் மறுமை நாளை நாம் எதிர்பார்ப்போம். அல்லாஹ் நம்மை நேர் வழியில் செலுத்துவானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.